சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பிரபல சீரியலில் ஒன்று தான் இலக்கியா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆச்சுங்க. சின்ன திரை ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. டிஆர்பி ரேட்டிங்லும் நல்ல இடத்துல இருக்கு இந்த சீரியல். இந்நிலை இந்நிலையில் இந்த சீரியலில் இருந்து விலகுவதாக நடிகை ஹீமா பிந்து தெரிவிச்சிருக்காங்க. ஹீமா பிந்து விலகுவதற்கான காரணத்தை அவரே தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலம் தெரிவிச்சிருக்காங்க. ஹீமா பிந்து தன்னோட போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய சக நடிகர்கள் ரசிகர்கள் எனக்கு கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் என்றே நன்றி கட்டப்பட் என்றே நான் என்றே நன்றி கடன் பட்டிருக்கேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். கனத்த இதயத்துடன் இலக்கியா சீரியலை விட்டு விலகுவதாக முடிவு எடுத்திருக்கேன். என்னுடைய இந்த முடிவு உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருந்தா உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. என்னையும் என்னோட சூழல்கள் மற்றும் காரணங்கள் தான் இந்த சீரியலை விட்டு விலகிறேன். சினிமாவையும் சீரியலையும் பேலன்ஸ் செய்வது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இது எனக்கு மட்டும் இல்லை, இலக்கியா சீரியலை நடிக்கும் கூட நடிக்கும் சக நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள் உள்ளிட்ட எல்லாருக்கும் பொருந்தும். அது தேவையில்லாத மன அழுத்தத்தையும் ப்ரெஷரையும் ஏற்படுத்தியது. என்னால் இந்த சீரியலுக்கு தொந்தரவு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியலை. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் சீரியல் தொடரணும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய விருப்பம். அதுதான் நான் இந்த சீரியல் விட்டு விலகிறேன். இந்த ஒரு சீரியலை நானும் ஒரு பார்ட்டாக இருக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு கொடுத்த அன்பையும் ஆதரவையும் மற்றவர்களுக்கும் கொடுங்க. என்னுடைய இந்த முடிவுக்கு பக்க பலமாக இருந்ததற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு அன்புடன் நன்றி பிந்துன்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. இனி இலக்கியாவாக நடிகை ஷாம்பவி குருமூர்த்தி நடிக்கிறாங்க. சன் டிவியில் ஒளிபரப்பான கண்மணி சீரியல் நடிச்சதன் மூலம் பிரபலமானவங்க தான் இவங்க. Thank you.